24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அட என்னங்க இது, ஆக்டர் ஜெய்க்கும் Actress Pragya நக்ராவுக்கும் ரீசெண்டா கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி தான் பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. இவங்க ஷேர் பண்ணிருந்த ஒரு பிக்சரை பார்த்ததுல இருந்து அதுல pragya nagra பாத்தீங்களா, அவங்களுடைய கழுத்துல தாலியோட, அதாவது ஃப்ரெஷ்ஷா அப்போ கட்டின தாலியோட இருக்கிற மாதிரியும் அண்ட் jai வந்து pragya கூட க்ளோஸா இருக்கிற மாதிரியும் இருக்கிற பிக்சர் தான் pragya அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல அவங்க கேப்ஷன் கொடுத்ததுமே கடவுளோட அருளால நியூ லைஃப் ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த பிக்சர் பார்த்ததுல இருந்து பிரக்யாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, ஆக்டர் ஜெய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி தான் பயங்கர ரியாக்ஷன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா actor jai பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியபுரத்துல இருந்து சரி இப்போ வரைக்குமே கன்சிஸ்டண்டா சில படங்களை அவர் வந்து சூஸ் பண்ணி நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் actor jai கூட சில ஆக்ட்ரஸை வச்சு பயங்கரமா இவங்க ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே சில ரூமர்ஸை வந்து கேள்விப்பட்டிருந்திருப்போம். அந்த சமயத்துல நிறைய ஆர்டிகல்ஸ்ல கூட கிசு கிசுகள் பயங்கரமா ஷேர் ஆகிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்துல actor jai வந்து அஞ்சலி கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு, அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமா இவங்க ரெண்டு பேருக்குமே சீக்கிரட்டா திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி jai வந்து ரீசெண்டா வாணி போஜன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னும் சில விஷயங்கள் பயங்கரமா ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்ட பிக்சர் வந்து சோஷியல் மீடியால ஷேர் பண்ணுவாங்க, அதுக்கு மாத்தி மாத்தி ரியாக்ஷனுமே ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க இமோஜிஸ் மூலியமா. ஆனா அந்த விஷயங்கள் பார்த்த உடனே வாணி போஜனோட சைட்ல இருந்து நாங்க ரெண்டு பேரும் ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு அவங்க வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் எல்லாத்தையும் தாண்டி இப்போ ரீசெண்டா ஆக்டர் ஜெய்க்குமே வயசாயிடுச்சு, எப்போ கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு ஒரு இன்டர்வியூல கேள்வி கேட்டிருந்த போது கூட என்னுடைய தலைவன், என்னுடைய ஃப்ரெண்டு சிம்புவுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் jai ஷேர் பண்ணியிருந்தாரு. ஆனா அது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ அந்த பேச்சுக்கள் உடைக்கிற மாதிரி தான் pragya கூட தனக்கு வந்து திருமணம் ஆகிடுச்சு அப்படின்ற விஷயங்கள் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க, என்னங்க நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. ஆனா ரீசெண்டா ஒவ்வொரு மூவி ப்ரொமோஷன் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ல நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்படி கூட ஒரு மூவில இப்போ jai கூட Actress Pragya வந்து சேர்ந்து நடிச்சிருந்திருப்பாங்க அப்படின்னும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச இந்த மூவியை ப்ரொமோட் பண்ற விதமா அந்த செட்ல அவங்க ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆகியிருக்கும், அதுதான் இப்போ மூவி ப்ரொமோஷனுக்காக இவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னும் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா எல்லாத்துக்குமே பிரக்யாவோட சைட்ல இருந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அவங்க நேத்துக்கு நடந்த சேப்பாக்ல சிஎஸ்கே மேட்ச் பார்க்க போயிருந்த போது பிரக்யாவுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ற விதமா still unmarried still supporting CSK அப்படின்ற மாதிரி ஒரு கேப்ஷன் தான் கொடுத்திருக்காங்க. அதுலயே கிளியர் ஆகிருக்கு அவங்களுக்கும் ஜெய்க்கும் திருமணம் நடக்கல அப்படின்னு. இது பேபி அண்ட் பேபி படத்துடைய ஷூட்டிங்காக எடுக்கப்பட்ட ஒரு பிக்சர் தான். அண்ட் இது ஒரு விஷயம் இந்த படத்துக்கு ப்ரொமோஷனா இருக்குமே அப்படின்னு பண்ண இவங்களுடைய பிளான் தான் அப்படின்னு நல்லாவே தெரியுதுல்ல. இப்ப இருக்கிற காலகட்டத்துல மூவியோட ப்ரொமோஷன் பயங்கரமா நடக்குது. அதுல தங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு காட்டிக்கிற இந்த ஒரு ப்ரொமோஷனும் ஒன்று. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.